நம்மளோட மூளையால 2.5 பெட்டாபைட்ஸ் இன்ஃபர்மேஷனை மனப்பாடம் பண்ண முடியும். இது 3 மில்லியன் மணி நேர யூடியூப் வீடியோஸ்க்கு சமம். நீங்க கத்துக்கும் போது உங்க மூளையோட learning கெப்பாசிட்டியை இன்னும் எஃபெக்டிவா யூஸ் பண்ண நியூரோ சயின்டிஸ்ட் அப்புறம் learning எக்ஸ்பர்ட்ஸ் பண்ண ஆராய்ச்சியில எல்லாரும் ஏத்துக்கிற சில learning டிப்ஸை பார்ப்போம். Spaced repetition. நீங்க கத்துக்கிற வேகத்தை அதிகப்படுத்த கொஞ்சம் நேரம் படிங்க. கொஞ்சம் கேப் விட்டுட்டு திரும்ப திரும்ப அதே நேரம் படிங்க. நியூரோ சயின்டிஸ்டோட கருத்துப்படி சினாப்சிஸ், அதாவது உங்க மூளையில இருக்கிற மில்லியன் பில்லியன் கணக்கான கனெக்டர்ஸ் தான் உங்க ஞாபகத்துக்கும் உங்களோட புரிதலுக்கும் காரணம். அதுவும் முக்கியமா நீங்க நைட்ல தூங்கும் போதுதான் இந்த ப்ராசஸ் வளரும். இதுபடி நீங்க ரெகுலரா படிக்கணும், நடுவுல கொஞ்ச நேரம் தூங்கணும். இதுதான் மோர் ப்ரொடக்டிவ் மெத்தட். இதை ட்ரை பண்ணி பாருங்க. தினமும் 15 நிமிஷத்துக்கு ஏதாவது ஒரு விஷயத்த ப்ராக்டிஸ் பண்ணுங்க. 1 வீக்ல உங்களோட ப்ராக்ரஸை பார்த்து நீங்களே ஆச்சரியப்படலாம். Find your own style. History teacher பாடம் நடத்துறத கவனிக்கும் போதுதான் டாம் படம் வரைகிறான். குமார் 1 கிலோ நட்ஸை சாப்பிட்டு முடிக்கிறான். சில பேர் புத்தகம் படிக்கிறத விட வீடியோ பாக்குறத விரும்புறாங்க. சில பேர் ஃப்ரெண்ட்ஸ் கூட படிக்கிறாங்க. சில பேர் மில்லியன் கணக்கான புத்தகத்துக்கு நடுவுல அமைதியா உட்காந்துட்டு இருப்பாங்க. ஏன்னா நம்ம ஒவ்வொருத்தரும் டிஃப்ரெண்டான பர்சன்ஸ். Good night sleep. தூக்கமும் கனவும் தான் ஒரு புது இன்ஃபர்மேஷனை ஸ்டோர் பண்றதுக்கு முக்கியமான காரணம். ஒரு ஹார்வர்ட் ஸ்டடி பிரகாரம் நல்லா தூங்குன ஸ்டூடெண்ட்ஸ் அவங்க படிச்சதை ஞாபகம் வச்சுக்கிறது ஈவினிங் டெஸ்டுக்கு மார்னிங் படிச்ச ஸ்டூடெண்ட்ஸை விட 35% அதிகமாக இருந்துச்சாம். ஃபோக்கஸ். நீங்க ஒரு செயலை செய்யறத தள்ளி போடுறவங்களா இருந்தா, அதாவது ரொம்ப கஷ்டப்பட்டு கணக்கு பாடம் படிக்கிறதுக்கு பதிலா இன்டர்நெட்ல ஈஸியா ப்ரௌசிங் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா டிஸ்ட்ராக்ஷன்ல இருந்து உங்களை ப்ரொடெக்ட் பண்ணுங்க. இதை செய்யறதுக்கு ஒரு முக்கியமான வழி உங்க மொபைல் போனை ஆஃப் பண்றது தான். இல்லைன்னா நூலகம் மாதிரியான அமைதியான இடத்துக்கு போறது தான். Pomodoro technique. உங்களோட ஸ்டடீஸ்ல முழுசா ஃபோக்கஸ் பண்ணும்போது 25 நிமிஷத்துக்கு டைமரை செட் பண்ணுங்க. 25 நிமிஷம் முடிஞ்சதும் 5 நிமிஷம் ரிலாக்ஸ் பண்ணுங்க. இதை கண்டினியூ பண்ண நினைச்சா திரும்பவும் 25 நிமிஷத்துக்கு டைமரை செட் பண்ணுங்க. நடுவுல எடுக்கிற சின்ன பிரேக்ஸ் ரிலாக்ஸ் ஆகும், அதே சமயம் திரும்ப படிக்க மோட்டிவேட்டிங்காகவும் இருக்கும். Hard stuff first. எந்த விஷயம் ரொம்ப கஷ்டமா இருக்கோ அதை முதல்ல பண்ணுங்க. ஏன்னா நீங்களும் பெரும்பாலான மக்கள் மாதிரி இருக்கீங்கன்னா காலையில தான் உங்களுக்கு ஸ்ட்ராங்கஸ்ட் will power இருக்கும். அந்த ரொம்ப கஷ்டமான வேலையை செஞ்சு முடிச்சதுக்கு அப்புறம் அந்த நாள்ல மீதி நேரம் முழுசா நீங்க பெட்டரா ஃபீல் பண்ணலாம். இது மத்த விஷயத்த செய்யறதுக்கும் ரொம்ப மோட்டிவேஷனா இருக்கும்.
Exercise, meditate and converse. உங்க மூளையோட வளர்ச்சிக்கு சில செயல்பாடுகள் ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லா இருக்கு அப்படின்னு ப்ரூஃப் பண்ணியிருக்காங்க. அதுல பிசிக்கல் எக்ஸசைஸ், ரெகுலர் மெடிடேஷன், அப்புறம் வெளிப்படையான நல்ல உரையாடல்கள், இது எல்லாமே உங்க மூளையில புது நியூரான்ஸை உருவாக்க காரணமா இருக்கு. அதனால இந்த திறமைகளை வளர்த்துக்கோங்க. Go places. நீங்க ஒரு ரிச்சர் என்விரான்மெண்ட், அதாவது உங்களை சுத்தி கண்ணுக்கு அழகா இருக்கிற சூழ்நிலைகள்ல படிக்கும்போது நீங்க படிக்கிற சப்ஜெக்டை பத்தின டீப்பர் மெமரிஸை உருவாக்க முடியும். ஒரு சோதனையில 2 குரூப் ஆஃப் ஸ்டூடெண்ட்ஸ் ரேண்டம் வார்த்தைகளை ஞாபகம் வச்சிருக்கணும். ஒரு குரூப் ஸ்டூடெண்ட்ஸ் படிக்கும்போது அவங்களோட கிளாஸ் ரூமை மாத்திட்டாங்க. இன்னொரு குரூப் ஸ்டூடெண்ட்ஸ் மாத்தல. 2 டிஃப்ரெண்ட் ரூம்ஸ்ல படிச்ச ஸ்டூடெண்ட்ஸ் குரூப், ஒன்னு சின்ன கிளாஸ் ரூம், ஜன்னல் கூட கிடையாது. இன்னொன்னு பெரிய கிளாஸ் ரூம், பெரிய ஜன்னல். கிளாஸ் ரூமே ரொம்ப பிரைட்டா இருந்துச்சு. இந்த பெரிய பிரைட் கிளாஸ் ரூம்ல படிச்ச ஸ்டூடெண்ட்ஸ் குரூப் சின்ன கிளாஸ் ரூம்ல படிச்சவங்களை விட 40% அதிகமா அந்த ரேண்டம் வார்த்தைகளை ஞாபகம் பண்ண முடிஞ்சுது. Take fun seriously. எதுவா இருந்தாலும் பயிற்சி பண்றதுக்கு ஒரு ஃபன்னான வழியை கண்டுபிடிங்க. மாடர்ன் learning science உங்க learning பொட்டென்ஷியலை அதிகப்படுத்துறதுக்கு பாசிட்டிவ் எமோஷன்ஸ் ரொம்ப முக்கியம் அப்படின்னு நம்புது. அதனால உங்களுக்குன்னு சில நல்ல விஷயங்களை பண்ணுங்க. உங்க நேரத்தை நல்லதாக்குங்க. Space your studies. ஒரு விஷயத்த ரொம்ப நாளைக்கு ஞாபகம் வச்சுக்கணும்னா அந்த விஷயத்த கொஞ்சம் டைம் கேப் விட்டு விட்டு படிக்கணும். உண்மை இல்லைன்னா புது சொற்களை படிக்கும்போது அதை ஞாபகம் வச்சுக்கிறதுக்கு சிறந்த வழி முதல் நாள் படிச்சதுல இருந்து அதை 1ல இருந்து 2 நாள் கழிச்சு திரும்ப ரிவ்யூ பண்ணணும். அப்புறம் 1 வீக்ல, அப்புறம் 1 மந்த் கழிச்சு திரும்ப ரிவ்யூ பண்ணணும். 30% read, 70% recite. உங்களுக்கு ஒரு போயமை படிச்சு ஒப்பிக்கிறதுக்கு, அப்படி இல்லைன்னா ஒரு ஸ்பீச் கொடுக்கறதுக்கு 1 மணி நேரம் இருக்கு. அதுக்கு தயாராகும் போது 20 நிமிஷம் நீங்க படிக்கிறதுக்கு செலவு பண்ணணும். அடுத்த 40 நிமிஷம் அதை நீங்க திரும்ப சொல்லி பார்க்கறதுக்கு செலவு பண்ணணும். இந்த டைம் ரேஷியோ சிறப்பான ரிசல்ட்ஸை கொடுக்கும். ஸ்பீச் கொடுக்கும்போது வர்ற எமர்ஜென்சி சுச்சுவேஷனை சரி பண்ண உங்களுக்கு பக்கத்துல ஒரு கிளாஸ்ல தண்ணி வச்சுக்கோங்க. மறந்து போற நேரத்துல ஒரு சிப் குடிங்க. Instant self test. நீங்க படிச்சு முடிச்சதும் அதை சோதிச்சு பார்க்க ஒரு சின்ன குவிஸ் எடுத்துக்கோங்க. படிச்சதை உடனே ஞாபகம் பண்ணி பார்க்க ஒரு டெஸ்டோ இல்லைனா நீங்க படிச்சதை ஒரு ஷார்ட் சம்மரி மாதிரி சொல்லி பார்க்கறது நீங்க கத்துக்கிட்டதுல எவ்வளோ ஞாபகம் வச்சிருக்கீங்க அப்படிங்கிறத 30% அதிகப்படுத்துது. ஏன்னா மூளைக்கு படிக்கிறத விட அதை திரும்ப ஞாபகம் பண்ணி பார்க்கறது ரொம்ப கஷ்டமான வேலை. அதனாலதான் ரீகால் பண்ற அந்த எக்ஸ்ட்ரா எஃபர்ட் பக்கத்துல வச்சிருந்த ஒரு கிளாஸ் தண்ணியில ஒரு சிப் குடிக்கிற நேரத்துல ஞாபகத்துல இருக்கிற இன்ஃபர்மேஷனை இன்னும் டீப்பா தேட உதவுது.
Don't force it. Motivation அப்படிங்கிறது பசி மாதிரி. அதனால உங்களை ஃபோர்ஸ் பண்ணி மோட்டிவேட்டடா இருக்க வைக்க முடியாது. எப்படி ஒருத்தரை நீ இப்ப பசியோட இருக்கணும் அப்படின்னு சொல்ல முடியும்? அதனால இப்போ நீங்க பசியோட இல்லைன்னா அதை நினைச்சு கவலைப்படாதீங்க. ஒரு சின்ன பிரேக் எடுத்துக்கோங்க. அந்த நேரத்துல வேற ஏதாச்சும் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா இதே மாதிரி நிறைய வீடியோவை உருவாக்கணும்னு நினைச்சா எங்க சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்புறம் பேட்ரான்ல சப்போர்ட் பண்ணுங்க.